ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வீடியோ தான். ஃபர்ஸ்ட் நான் தான் எல்லாருமே கிளப்பி விட்டேன். ஆனால் அதுக்கு ஆன்சரே பண்ணலை. ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருக்கும் போது Q and A பண்ணலாம், உங்களோட கொஷின்ஸ் கேளுங்கன்னு கேட்டேன். அதுலேயும் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது கேட்டே ஆறு மாதம் ஆக போகுது. இப்போ திருப்பி ஒன் லேக்குக்கு கேட்டேன். அது கேட்டுமே இப்போ ஒன்றரை மாதம் ஆக போகுது. ஒரு சிஸ்டர் கேட்டுட்டாங்க, நீங்கள் இப்போ ஆன்சர் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் வீடு தேடி வந்து நான் சண்டைக்கு வரவா அப்படின்னு. ஐயோ, இந்த லெவலுக்குலாம் போக வேண்டாம் சிஸ்டர், நான் வந்து ச வீடியோ போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஷார்ட்ஸ்லையும் வந்து கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லையும் கேட்டிருந்தேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு ஃபிஃப்டி பக்கத்தில் ஒரு கொஷின்ஸ் வந்திருந்தது. அதே மாதிரி ஷார்ட்ஸில் நிறைய கொஷின்ஸ் வந்திருந்தது. ஸோ எல்லாத்துலேயுமே ரிப்பீட்டட் கொஷின்ஸ் இல்லாமல் செப்பரேட்டாக கொஷின்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னங்கிறத வந்து இப்போ லைன் பை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி உட்காந்து பேசி. ஸோ கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஏதாவது வந்து அப்படி இப்படி பேசியிருந்தா அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னோட நேம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து சேனலோட நேம் தான் என்னோட நேம் நினச்சிட்டு இருக்கீங்க. சேனல் பேர் வந்து மகிழனி. அதுக்கும் என்னோட பேருக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது என் பேர் அதில் இருக்கு, பட் என்னோட ஃபுல் நேம் மகிழனி கிடையாது. என்னோட பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அதில் ஒரு பாதி பேர் தான் சேனலுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஷின், ரிப்பீட்டடான கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி இதில் தான். ஸோ அதனால நான் இன்ட்ரொடக்ஷனாக கொடுத்துட்றேன். என்னோட நேம் வந்து மகாலட்சுமி. எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ஒன்று வந்து பையன், இன்னொன்று வந்து பொண்ணு. அவங்களோட பேருமே நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பையன் பேர் பார்த்தீங்கன்னா சாகித்யன், பொண்ணு பேர் வந்து லனியா. ரெண்டுமே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி வச்சது தான். தமிழ் பேராக இருக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே சர்ச் பண்ணி நானும் ஹஸ்பண்டும் தேர்ந்தெடுத்து வச்சது தான் அந்த பேர். அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து பேர் செம்புலிங்கம். அவங்க வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து போலீஸ் தான். நான் ஆல்ரெடி ரெண்டு ஷார்ட்ஸ்லையுமே சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க வந்து போலீஸாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நான் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கேன். இன்னொரு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சொந்த ஊர் எது, நீங்கள் இங்கே சென்னையில் வந்து இருக்கீங்களே, உங்களோட சொந்த ஊர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். அதாவது திருச்சி பக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் இருக்குல்ல, அந்த ஊர் தான் என்னோட ஊர். அங்கே வந்து ஒரு கிராமம். ஹஸ்பண்டோட ஊருமே அங்கே கொஞ்சம் பக்கத்தில் தான். என்னோட ஸ்டடீஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பிகாம் கரஸில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டடீஸ் எதுவும் பண்ணலை. ஒர்க்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணேன் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம். பட் குழந்தைங்களாம் இருக்கிறனால அது வந்து அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ட்ராப் பண்ணியாச்சு. இப்போதைக்கு என்னோட ஸ்டடீஸ் வந்து பிகாம் மட்டும்தான். மற்றபடி எந்த ஒர்க்குமே நான் வந்து போகலை.
அடுத்து ஹவுஸை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த ஹவுஸ் வந்து நிறையா கொஷின்ஸ், அது என்ன ஷார்ட்ஸ் போட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு கொஷினாவது வந்துடும். இது உங்களோட ஓன் ஹவுஸா ஓன் ஹவுஸான்னு சொல்லிட்டு கிடையாது, இது வந்து ரெண்டலுக்கு தான். இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு, ஃபோர் இயர்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால இது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். அடுத்து நிறைய பேர் வந்து என்னோட வெயிட் கேட்டிருந்தீங்க. வெயிட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ், அப்பப்போ பார்டரை கிராஸ் பண்ணி சிக்ஸ்டி சிக்ஸ் போகும். இதுக்கு முன்னாடி மேரேஜ் ஆகிட்டு தம்பி எல்லாமே பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோரில் இருந்தேன். இப்போ ரீசெண்டாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டுமே செவன்ட்டி ஃபோரில் தான் இருந்தேன். இப்போ தான் வெயிட் வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா தோணுனால குறைச்சேன். அதுக்கு முன்னாடியும் நான் வந்து குறைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து மெயின்டைன்லாம் பண்ண மாட்டேன், விட்டுருவேன், அதுவே ஏறிடும். இது என்ன பண்ணுறது, நல்லா சாப்பிட்றோம் சாப்பிட்றேங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதுவாக ஏறுது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும். வெயிட் வந்து அப்போ செவன்ட்டி ஃபோர்லேருந்து இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பக்கத்தில் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதுவுமே நிறைய பேர் வெயிட் லாஸ் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கு அடுத்த வீடியோ அதுதான். வெயிட் லாஸ் வெறும் சும்மா சொல்லணும் அப்படின்னா நான் வந்து சொல்லிடுவேன். ஆனால் கொஞ்சம் நான் என்ன பண்ண பெருசாக எதுவும் நான் ஃபாலோ கரெக்டாக டயட்டில் டயட்டிஷியன் மாதிரி இது இது பண்ணி அதை இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணல. நான் வந்து ஒரு சிம்பிளான டயட் தான் வந்து ஃபாலோ பண்ணேன். பட் அது எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணினேங்கிறத நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுங்கிறத வந்து நான் லாங் வீடியோவில் வந்து தனியாக ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு யார் அந்த கொஷின் கேட்டது, அதுக்கப்புறம் என்ன கொஷின் அப்படிங்கிறத பேரோட வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மித்தூஸ் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. முதல்ல அதை டைப் பண்ணதுக்கே அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். நான் கேட்ட ஒரு கேள்விக்காக அவங்க சிம்பிளாக ஏதோ ஒன்று கேட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் இவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கொஷினுக்காகவாது நான் வந்து சீக்கிரமே ஆன்சர் பண்ணியிருக்கணும், ஆனால் பண்ண முடியாமல் போச்சு. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். இவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களே, நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்களா சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. எப்படி சிஸ்டர் டயர்ட் ஆகாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக டயர்ட் ஆவேன் தான். பட் இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். ஸோ அதனால டயர்ட் ஆனாலும் கொஞ்சம் எங்கேயாச்சும் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து போயிடுவேன். அன்னைக்கு அந்த வேலையை பார்த்து முடிச்சாதான் எனக்கு தூக்கம் வரும். இல்லைன்னா அது திருப்பி ஸ்ட்ரெஸ் ஆகி என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை வீட்டில் காமிச்சு அது திருப்பியும் ப்ராப்ளம் தான் ஆகும். அதனால ஆக்டிவாக தான் இருப்பேன். ஸோ கொஞ்சம் இது மாதிரி இருக்கிறப்போ லைட்டாக ரெஸ்ட் எடுத்துக்குவேன், அவ்வளோதான். அடுத்து ஹஸ்பண்ட் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பண்ணி தருவாங்க. நம்ம பிடிச்சி கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பண்ணி தருவாங்க. அவங்களா வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணி தரேன் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ எனக்கு இது முடியலை, நீ எனக்கு பண்ணி தரீங்களா கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. பட் அதுக்கு கொஞ்சம் நம்ம எஃபர்ட் போட்டு ஆளை பண்ண வைக்கணும், அவ்வளோதான். நான் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டிருக்காங்க. பிகாம் கரஸில் பண்ணியிருக்கேன்.
பூஜை பண்ணுறது எல்லாம் யாருக்கிட்ட கற்றுக்கிட்டீங்க, ஆர்எல்ஸ் உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூஜை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் எல்லாமே செஞ்சாங்க, அதை பார்த்து நான் அப்படியே பண்ணேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் சாமி கும்பிடும் போது என்னை விளக்கு ஏற்றுன்னு சொன்னால் கூட நான் ஏற்ற மாட்டேன். இதெல்லாம் ஒரு தனியாகவே நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் பட் இவங்க இந்த கொஷினில் கேட்டனால நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து விளக்கு கூட ஏற்ற மாட்டேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில வீட்டில் சாம்பிராணியாச்சும் போட்டு விடுன்னு சொல்லுவாங்க, அதை கூட செய்ய மாட்டேன். ஏன்னா அப்போ வந்து எனக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது, எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும். பட் இப்போ வந்து என்னோட லைஃப், அதாவது நான் ஒரு ஃபேமிலியை தனியாக ரன் பண்ணுறப்போ எனக்கு இருக்கிற ஹோப் எல்லாமே ஒரு பர்சனை தாண்டி ஒருத்தவங்க கிட்ட நான் வைக்கணும், எல்லாமே வெளிப்படையாக சொல்லணும்னா அது கண்டிப்பாக கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணது தான். மேரேஜ்க்கு அப்புறம் நிறையா வரும், பட் அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. பொங்கல், தீபாவளி இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சிலலாம் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் பூ வாங்கியாந்து வச்சு விளக்கேற்றி வீட்டில் சாமி கும்பிட்டுருவோம். மற்றது எல்லாமே இப்போதான் ஒன் பை ஒன்னாக வந்து நான் லேர்ன் பண்ணுறேன். அடுத்து ஃபிஃப்த்து கொஷின், நீங்கள் டயட்டில் இருக்கீங்களா? If so உங்கள் டயட் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ நான் வந்து டயட்டில் கிடையாது. இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இவ்வளோ தான் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. ஆனால் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரலில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் அதை கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணேன். இவ்வளோதானா இவ்வளோதான் சாப்பிடணும், இந்த டைம்னா இந்த டைமில் தான், இவ்வளோ தண்ணி குடிக்கணும்னா இவ்வளோ தான் குடிக்கணுங்கிறத ஒரு ஒன்றரை மாதம் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது பழகிடுச்சு, இவ்வளோதான் சாதம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, மறுபடியும் அதை வந்து கொஞ்சம் குறைக்க ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஷின், பசங்களுக்கு எப்படி எஜுகேட் பண்ணுறீங்க, ஸ்டடி டைம் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. மோஸ்ட்லி இப்போ வந்து உட்கார வைக்கணும், படிக்க வைக்கணும், இந்த இதை முடிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் கேர்லாம் நான் எடுத்துக்கிறது கிடையாது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பையனும் பொண்ணும் வருவாங்க. வந்த உடனே வந்து அவங்களோட ஹோம்ஒர்க்கை அவங்களாவே எடுத்து எழுதிடுவாங்க. Because இது வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி ஸ்கூல் சேர்க்கும் போது வந்த உடனே பழக்கப்படுத்தினது தான். இப்போ அதுவே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு மட்டும் அப்பப்போ கொஞ்சம் ட்ரிகர் பண்ணணும் அவளை, மற்றபடி அவன் பா பையன் வந்து அவனே எழுதிடுவான். ஸோ ஸ்டடீஸ்க்குன்னு தனியாக பிளான் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி ஸ்கூலில் ப்ராஜெக்ட் அந்த மாதிரிலாம் கொடுக்கும் போது அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். மற்றபடி பசங்களோட ஸ்டடி டைம் இதுதான், இதை தான் பண்ணணும், அந்த கண்டிஷன்ஸ்லாம் கிடையாது. அடுத்த கொஷின் செவன்த், பசங்க சேட்டை பண்ணால் கோவப்பட்டு அடிச்சிருக்கீங்களா, ஆர்எல்ஸ் பொறுமையாக சொல்லுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. பொறுமையாக சொல்கிற கேரக்டர்லாம் சத்தியமாக நான் கிடையாது. எடுத்த உடனே வந்து ரொம்ப வேகமாக கத்திடுவேன். இதை தான் பண்ணணும்னு எத்தனை தடவை தான் சொல்றது, நீ சொன்னா கேட்க மாட்டியான்னு சொல்லி முதல்ல கத்திடுவேன். ஆனால் சைலண்டாக ஹேண்டில் பண்ணணும்னு நினைப்பேன், சத்தியமாக முடியாது. ஸோ முதல்ல கத்திடுவேன். அடிக்கிறது ரொம்ப ரேர் தான். ரொம்ப கோவப்பட்டு டென்ஷன் பண்ணாங்க அப்படின்னா தான் போட்டு சாத்திடுவேன். ஆனால் ஆனால் அடிக்காமலாம் இருக்க மாட்டேன், அடிச்சிருவேன். ஃபர்ஸ்ட் வந்து கத்துவேன். கத்துனது கத்தி முதல்ல ஹேண்டில் பண்ண பார்ப்பேன். முடியாத பட்சத்துக்கு ரொம்ப ரேராக தான் அடிப்பேன். அடுத்து எயித்து கொஷின், வீடு க்ளீனாக வச்சுக்க டிப்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோமோ அதை திருப்பி நாளைக்கும் பண்ணணும். அது அப்படியே ரெகுலர் ரொட்டீனை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் க்ளீனாக இருக்கும். இன்னைக்கு பண்ணுற வேலையை விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா அது அப்படியே டே பை டே கொஞ்சம் இதாகிட்டே தான் போகும். நான் இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர்.
நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரி ஸ்டோரி சொல்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியாது தான். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம படிச்சிருப்போம், எங்கேயாச்சும் வந்து கேட்டிருப்போம், இல்லை அனுபவப்பட்டவங்க யாராச்சும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு வச்சுக்கிறது. நம்ம லைஃப்லேயே நம்ம டே டு டே நம்ம ஏதாவது ஒன்றை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். அப்படி வந்து தெரிஞ்ச ஸ்டோரிஸும் அதில் இருக்குது. நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டோரிஸும் வந்து அந்த சுச்சுவேஷனில் நான் போடுற வீடியோவுக்கு அது வந்து அடாப்ட் ஆகுற மாதிரி இருக்கும், சாரி ஆப்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே நான் வந்து அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் அது. நீங்கள் டிகிரி ஹோல்டராக இருந்தால் உங்களுக்கு ஒர்க்கு போகணும்னு ஆசை இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. ஏன் இல்லை, எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து ஒர்க்குக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. பட் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பேபி பிளானிங் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்கள வளர்க்குறதுக்கே நமக்கு நேரம் பத்தாது. ஸோ நம்ம வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா வீட்டில் பார்க்குறதுக்கு பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால அந்த ஆசையை குழி தோண்டி புதைச்சாச்சு. இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பையனை ஸ்கூல் சேர்க்க போகிறோம், வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற தாட்டு வந்தது. ஹஸ்பண்ட்டை கேட்டப்போ சரி நீ வந்து வீட்டில இருந்தே பண்ணுற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. வீட்டில இருந்து கொரோனா டயத்தில் அதுக்கு நிறையா இருந்தது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் இதெல்லாமே கம்மி ஆயிடுச்சு. இருந்தாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் நிறையா ஆப்பெல்லாம் இருக்குல்ல, அந்த லிங்க்டின் அந்த மாதிரி ஆப்லலாம் என்னோட பயோடேட்டா கொடுத்து வச்சிருந்தேன். பட் எதுலேயுமே ஒர்க் ஆன மாதிரி தெரியலை. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ரொம்ப தீவிரமாக எல்லா இடத்துலையும் கொடுக்குறது, வர்ற மெயிலெல்லாம் ரிப்ளை பண்ணுறது அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. பட் அதுவும் வந்து செட் ஆகாதுன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சு போச்சு. அதனால வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது தான் யூடியூப். பூஜை டைமிங்கில் மீல் எப்படி பிளான் பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள் தான். வேலை இருக்கிற அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக முடிச்சுக்குவேன். அதாவது கூட்டு பொரியல்லாம் செய்யணும்லாம் கிடையாது, ஏதாவது ஒரு குழம்பு மட்டும் வச்சுட்டு அதோடய ஸ்டாப் பண்ணிடுவேன். டைம் இருக்கிற அன்னைக்கு சமைக்கிறது தான். பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைம் மேனேஜ் பண்ணவே முடியலை. நிறைய பேர் வந்து மீல் பிளானிங் அந்த இதெல்லாம் கூட கேட்டுகிட்டே இருக்கீங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம். சுத்தமாக வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கே முடியலை. ஓடிட்டு ஓடியாந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எதையாவது ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு என்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மேனேஜ் பண்ண முடியலை. லைஃப்ல எல்லாருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி சார்ட் அவுட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த டுவெல்த் கொஷினுக்கு எந்த மாதிரி ஆன்சர் பண்றதுன்னு தெரியல சிஸ்டர். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும் தான். பட் அப்புங்கிற அளவுக்கு நான் இன்னும் ரொம்ப பெரிய இடத்துக்கெல்லாம் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. டவுன்ஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு, இதை நம்ம பண்ணி தான் ஆகணும், இதை பண்ணலைன்னா நமக்கு யாரும் பண்ண போறதில்ல, இந்த மாதிரியான வேர்ட்ஸ் என் மைண்ட்ல வந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ அதை நினைச்சிட்டே பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை கிராஸ் பண்ணி வந்துடுவேன். இதுதான் சிம்பிளா சொல்லணும்னா இதுதான். அடுத்த கொஷின் போயிடலாம். அடுத்து வந்து நாராயணன் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போதுமே நம்மளோட வீடியோல அவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் படிக்கிறவங்களா இருந்தா பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, தங்கம் அண்ணா உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், என்னவெனில் எவ்வளவு உயரம் நீங்கள் போனாலும் பழையதை மட்டும் மறக்காதீங்கடா, கடைசி வரை எல்லா கமெண்டுக்கும் ரிப்ளை பண்ணுங்க, இது அண்ணாவின் அன்பு கட்டளைடா, இது அண்ணாவின் கேள்வி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பா அண்ணா, இதுக்கு நான் உங்களுக்கு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணிட்டேன். ஆஹ் ஒரு கமெண்ட் கூட வராதா, நம்மள நீ என்ன பண்ற, சாப்பிட்டியா, யார் எப்படி இருக்க எப்படின்னு கூட கேட்க மாட்டாங்களான்னு கமெண்ட்ல இல்லை. பொதுவாக என்னோட லைஃப்லேயே மேரேஜ்க்கு அப்புறம் நான் இது நிறையா நினச்சிருக்கேன். பட் நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்களான்னு நினைச்ச காலமெல்லாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கையில் இப்போ நான் போட்ட அடுத்த செகண்டே நான் தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட், நான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கமெண்ட்லாம் வரும்போது எனக்கு இன்னும் பூஸ்டப் தான் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு மறக்கவே மாட்டேன். எந்த நாள் வரைக்கும் என்னை உயர்த்தி விட்ட உங்களையும் நான் யாரையுமே மறக்க மாட்டேன். அடுத்த கொஷின் பார்த்துடலாம். ஜெரி யோகா ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் கேட்க நினச்ச கேள்வி எல்லாமே எல்லாரும் கேட்டுட்டாங்க, ஆன்சருக்காக வெயிட்டிங். நீங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் சிஸ்டர், உங்களை my own சிஸ்டராக தான் நினைக்கிறேன், லவ்லி சிஸ்டர் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்த காலத்தில் கூட பிறந்தவங்களே நீ தான் என் அக்கா தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க. நான் யாருன்னே தெரியாது, பட் இருந்தாலும் என்னை ஓன் சிஸ்டராக நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக எல்லார் கேள்வியும் கேட்டதுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதிலே நீங்கள் கேட்ட கேள்வியும் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு விஜய் விஜய்ங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க, வெயிட் லாஸ் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ஆஃப்டர் டெலிவரி. கண்டிப்பாக அடுத்த வீடியோ அதுதான், நான் அதில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முத்துராஜா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பர் சிஸ்டர், கீப் ராக்கிங் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அடுத்து செல்வா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து கொஷின் கேட்டிருக்காங்க, நீங்கள் எந்த ஊர், நான் உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர், நீங்கள் போடுற வீடியோ எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஆல்ரெடி இன்ட்ரோலே சொல்லிட்டேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் தான் நான். அடுத்து செல்வகுமார் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட், ஹாய் சிஸ், உங்கள் மேரேஜ் பற்றி சொல்லுங்கள், அம்மா மாமியார் எங்கே இருக்காங்க, லவ் மேரேஜா சொல்லுங்கள், நீங்கள் இருக்கிறது ரெண்டல் ஹவுஸா, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஹோம் டூர் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன், அதுவுமே இருக்குது, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டல் ஹவுஸ் தான் இது. மேரேஜ் பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் லவ் மேரேஜ் தான். அம்மா மாமியார்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாமே அவங்கவுங்களோட நேட்டிவ்ல இருக்காங்க. நாங்கள் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்து சென்னையில் தான் இருக்கோம். ஷாலினி முதலியார்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சங்கர் ஜோதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, super sis, I am waiting, நானும் நியூ சப்ஸ்கிரைபர் தான், உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள், ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஹோம் டூர் போடுறேன் சிஸ்டர். சத்யவேல் அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஹாய் சிஸ், உங்கள் ஏஜ் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, பசங்க என்ன படிக்கிறாங்க, அம்மா வீடு மாமியார் வீடு பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நான் என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன். பசங்க ரெண்டு பேரும் வந்து பையன் யூகேஜி, பை பாப்பா வந்து எல்கேஜி. ஒன் இயர் பேட்ச், அதாவது டிஃப்ரென்ஸில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நான் படித்ததெல்லாம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஸ்டடீஸ் எயித்து வரைக்கும் ஊர்லேயே வந்து ஒரு சின்ன ஸ்கூலில் தான் படித்தேன். நைன்த்து டென்த்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் வந்து பெரியார் மணியம்மை ஸ்கூல் இருக்குல்ல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருந்தேன். லெவன்த்து டுவெல்த்து பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல்ல, அதுவுமே ஒரு பெரிய ஸ்கூல் தான், க்ரீன் பார்க்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து படிச்சிருந்தேன். அடுத்து காலேஜ் லைஃப் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிக்கு மறுபடி அங்கே வந்து கேர்ள்ஸ் காலேஜ் ஹோலி கிராஸில் வந்து படித்தேன். அது வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு மறுபடியும் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பிகாம் வந்து கரஸில் படித்தேன். இதுதான் என்னோட ஸ்டடீஸ்.